நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, உங்க மூளை சில வேலைகளை அவுட் சோர்ஸ் பண்ணுதுன்னு? ஒரு பிறந்தநாளை ஞாபகம் வச்சுக்க நம்ம போனை பார்க்கறோம். ஒரு சின்ன கணக்குக்கு கால்குலேட்டர் எடுக்கிறோம். இது நீங்க மட்டும் பண்றதில்ல. AI dominate பண்ண அந்த உலகத்துல புத்திசாலிங்கிற வார்த்தையோட அர்த்தமே நம்ம கண்ணு முன்னாடி மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த காலகட்டத்துல புத்திசாலியா இருக்கிறதுக்கு உண்மையான அர்த்தம் என்ன? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஓகே, இந்த டாபிக்ல நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல புத்திசாலித்தனத்தோட அடையாளமே எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம மூளைய ஒரு புது ஆங்கிள்ல பார்க்கலாம். அது தகவல்களை சேமிக்கிற ஒரு லைப்ரரியா இல்ல அதை விட கிரியேட்டிவான ஒரு சிற்பியான? இந்த மாற்றம் எப்படி தலைமுறைகளுக்கு நடுவுல ஒரு சின்ன உராய்வை உண்டாக்குதுன்னும், அப்புறம் ஆச்சரியமா இந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தை நாம சந்திக்கிறது இது முதல் தடவை இல்லைங்கிறதையும் பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, வாங்க முதல்ல அந்த பெரிய கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், எந்த ஒரு தகவலையும் ஒரு சில செகண்ட்ல கூகுள் பண்ணி எடுக்க முடியற இந்த காலத்துல உலகத்தோட எல்லா தலைநகரங்களையும் மனப்பாடமா வச்சிருக்கிற ஒருத்தர் உண்மையிலேயே புத்திசாலியா, இல்ல சரியான கேள்விகளை கேட்டு அந்த தகவலை கண்டுபிடிச்சு அதை வச்சு புதுசா எதையாவது உருவாக்குறவர் புத்திசாலியா? நாம பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த மாற்றத்தோட மைய புள்ளியே இது.
கரெக்ட். அதாவது புத்திசாலித்தனங்கிறது இப்போ ஒரு பழைய தூசி படிஞ்ச என்சைக்ளோபீடியா மாதிரி கிடையாது. அதுக்கு பதிலா ஒரு மாஸ்டர் ஷெஃப் மாதிரி மாறிடுச்சு. யோசிச்சு பாருங்க, அந்த ஷெஃபுக்கு எல்லா ரெசிபியும் மனப்பாடமா தெரியணும்னு அவசியமே இல்ல. ஆனா எந்த மூலப்பொருள் பெஸ்ட்னு எப்படி கண்டுபிடிக்கணும், அதையெல்லாம் வச்சு எப்படி புதுசா சுவையா ஒரு டிஷ்ஷை உருவாக்கணும்னு அவருக்கு தெரியும். இது வெறும் உண்மைகளை சேமிக்கிற வேலையிலிருந்து தகவலை நிர்வகிக்கிற, தொகுக்கிற, படைக்கிற ஒரு வேலையா மாறிடுச்சு.
இந்த மாற்றத்தை இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்க வாங்க நம்ம மூளைக்கு ஒரு சூப்பரான உருவகத்தை பார்க்கலாம். நாம நம்ம தலைக்குள்ள ஒரு லைப்ரரியோடவா சுத்திட்டு இருக்கோம், இல்ல நம்ம எல்லாருமே ஒரு சிற்பியா? ரொம்ப காலமா நம்ம மூளைய ஒரு லைப்ரரி மாதிரி தான் பார்த்தோம். உங்க லைப்ரரியில எவ்ளோ புத்தகங்கள், அதாவது உண்மைகள் இருக்கோ அவ்ளோ புத்திசாலியா நீங்க மதிக்கப்பட்டீங்க. டிவில குவிஸ் ஷோக்ல ஜெயிக்கிறவங்கள பார்த்திருப்பீங்களே, டக்கு டக்குன்னு வருஷம் பேருன்னு சொல்லுவாங்க. அதுதான் ஒரு காலத்துல புத்திசாலித்தனத்தோட உச்சமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமையே வேற. நம்ம மூளை ஒரு சிற்பியோட ஒர்க் ஷாப் மாதிரி மாறிட்டு இருக்கு. மூலப்பொருளான டேட்டா நம்மள சுத்தி எக்கச்சக்கமா கொட்டி கிடக்குது. உண்மையான திறமையே அந்த களிமண்ணை எடுத்து ஒரு அழகான அர்த்தமுள்ள சிலையா வடிக்கிறது தான். இது வெறும் சேமிப்பை பற்றியது இல்ல, படைப்பாற்றல், விமர்சன சிந்தனை மற்றும் தொகுத்து யோசிக்கிறது பற்றியது.
இந்த புது திறமைக்கு ஒரு பேரும் இருக்கு. அதுதான் Cognitive Agility, அதாவது அறிவுசார் சுறுசுறுப்பு. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பெரிய டேட்டா கடல்ல நீந்தி நமக்கு தேவையான சரியான தகவலை மட்டும் எடுத்து அதை வச்சு ஒரு பிரச்சனையை தீர்க்கிற திறன் தான் இது. இது உங்களுக்கு என்ன தெரியுங்கிறத பத்தி இல்ல, எவ்வளவு வேகமா புதுசா கத்துக்கிட்டு சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாற முடியுங்கிறத பத்தி. உதாரணத்துக்கு, இந்த அறிவுசார் சுறுசுறுப்பு இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு புது புரோகிராமிங் மொழி தெரியாம இருக்கலாம். ஆனா AI கருவிகளையும் ஆன்லைன் ரிசோர்ஸ்களையும் வச்சு அதை எப்படி வேகமா கத்துக்கிட்டு அருமையான ஒன்ன உருவாக்கணும்னு அவருக்கு தெரியும்.
ஆனா எந்த ஒரு பெரிய மாற்றம் வந்தாலும் எல்லாரும் அதை உடனே ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? அது மாதிரி தான் இதுவும். இந்த புதுவிதமான சிந்தனை குறிப்பா தலைமுறைகளுக்கு நடுவுல ஒரு சின்ன மோதலே உருவாக்குது.
இந்த ஸ்லைடு அந்த கருத்து வேறுபாட்டோட மையத்தையே பிடிக்குது பாருங்க. இன்னைக்கு ஜெனரேஷன் எஃபிஷியன்சின்னு சொல்ற ஒரு விஷயத்த, அதாவது டக்குன்னு கூகுள் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறத பழைய தலைமுறை சோம்பேறித்தனம்னு பாக்குறாங்க. ஏன்னா அவங்க படிச்ச கல்வி முறையே மனப்பாடத்தை மையமா வச்சுதான் இருந்துச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சு சொல்ல முடியலன்னா அது புத்திசாலித்தனத்தோட தோல்வி மாதிரி. இது புத்திசாலித்தனத்தை நம்ம எப்படி பாக்குறோங்கிறத பத்தின ஒரு அடிப்படை வேறுபாடு.
ஆனா இது நிஜமாவே சோம்பேறித்தனம்தானா, இல்ல நாம மறதின்னு சொல்றது உண்மையில நம்ம மூளையோட ஒரு சூப்பர் பவரா இருக்குமா? வாங்க, இந்த நாணயத்தோட மறுபக்கத்தை பார்க்கலாம்.
இங்கேதான் ஒரு முக்கியமான கான்செப்ட் வருது, காக்னிட்டிவ் ஆஃப்லோடிங், அதாவது அறிவுசார் சுமை குறைப்பு. உங்க மூளைய ஒரு கம்ப்யூட்டர் ரேம் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல தேவையில்லாத நிறைய டேப்ஸ் திறந்து வச்சா என்ன ஆகும்? சிஸ்டம் ஸ்லோ ஆகும். காக்னிட்டிவ் ஆஃப்லோடிங்கிறது அந்த தேவையில்லாத டேப்ஸை எல்லாம் ஒரு நோட் பேட்லயோ கால்குலேட்டர்லயோ இல்ல இப்போ ஏஐலயோ சேவ் பண்ணிட்டு மூளையை ஃப்ரீயா விடுறது தான். இது உங்க மூளையோட செயலாக்க சக்தியை பெரிய வேலைகளுக்கு, அதாவது படைப்பாற்றல், ஆழமான சிந்தனை, புதுமைகளை புகுத்துறதுக்கு விடுவிக்குது.
இந்த டெக்னாலஜி நம்மள முட்டாளாக்கிடும்னு நாம பயப்படுறது ஒன்னும் புதுசு இல்ல தெரியுமா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி தத்துவஞானி பிளேட்டோ என்ன சொன்னாரு தெரியுமா? எழுத்துங்கிற கண்டுபிடிப்பு மனுஷங்களோட ஞாபக சக்தியை அழிச்சிடும்னு பயந்தார். ஏன்னா அவங்க சொந்தமா யோசிக்காம எழுதினதை நம்பி இருப்பாங்கன்னு சொன்னார். இப்ப நாம பேசுற மாதிரியே இருக்குல்ல.
இந்த டைம்லைனை பார்த்தா இன்னும் நல்லா புரியும். இது நேத்து ஆரம்பிச்ச விஷயம் இல்ல. மனுஷங்க காலங்காலமா இதை பண்ணிட்டு தான் இருக்கோம். முதல்ல எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணோம், அப்புறம் எழுத ஆரம்பிச்சு நம்ம நினைவுகளை அதுக்கு மாத்தணும். அதுக்கப்புறம் அச்சயந்திரம் வந்துச்சு, அப்புறம் கால்குலேட்டர்ஸ், இப்போ ஏஐ. ஒவ்வொரு தடவையும் நம்ம மூளையோட ஒரு வேலைய ஒரு கருவிக்கு கொடுத்துட்டு அந்த மிச்சமான எனர்ஜியை வச்சு நாம இன்னும் பெரிய விஷயங்களை சாதிச்சிருக்கோம்.
சுருக்கமா சொல்லணும்னா நாம ஒரு பெரிய அப்கிரேட்ல இருக்கோம். நம்ம மூளைய வெறும் தகவல்களை சேமிக்கிற ஒரு குடோன் மாதிரி இருந்த நிலையிலிருந்து அதிவேகமா யோசிச்சு செயல்படுற ஒரு பவர்ஃபுல் ப்ராசஸரா மாத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் சிக்கலான படைப்பாற்றல் மிக்க சவால்களை சந்திக்க தயாராக்கிட்டு இருக்கோம்.
சரி, இது நம்மள இந்த அலசலோட கடைசி ஆனா ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு கூட்டிட்டு வருது. அடுத்து என்ன? இந்த அப்கிரேடான மனசை வச்சு நம்மளோட அடுத்த சவால் என்னவா இருக்க போகுது?
முன்னோக்கி போறதுக்கான வழி ரொம்ப தெளிவா இருக்கு. டெக்னாலஜிய ஒரு எதிரியா பார்க்காம நம்ம மனசோட ஒரு எக்ஸ்டென்ஷனா பார்க்கணும். நம்மளோட உண்மையான சேலஞ்ச் என்னன்னா இந்த காக்னிட்டிவ் ஆஃப்லோடிங் கலையில மாஸ்டர் ஆகிறது தான். மிச்சமான மன ஆற்றலை வச்சு மனுஷனோட படைப்பாற்றலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். இதன் மூலம் நோய்களை குணப்படுத்துறதுல இருந்து பிரபஞ்சத்தை ஆராயறது வரைக்கும் நாம முன்னாடி கனவு கூட காண முடியாத பிரச்சனைகளை தீர்க்க முடியும்.
ஆக இந்த புது யுகத்தோட வாசல்ல நிக்கிற நாம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதான். நினைவுகளோட சுமைய நாம வெற்றிகரமா இறக்கி வச்சிட்டோம். சரி, இப்போ கேள்வி என்னன்னா, இந்த ஃப்ரீயான மன இடத்துல நாம எதை உருவாக்க போறோம்?